அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஆருத்ரா தரிசனமும் திருவாதிரை களியும் உருவான கதையும் மற்றும் வீட்டில் எப்படி பூஜை செய்து வழிபாடு செய்யலாம், பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த நாளில் என்ன செய்யலாம், இந்த ஆருத்ரா அபிஷேகத்தன்னைக்கு நடராஜருக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்க வேண்டும். அது என்ன பொருள் என்பதையும் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை தினத்தில் ஆருத்ரா தரிசனம் உற்சவம் நடத்தப்படுகிறது. சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்றுதான் திருமஞ்சனம் அபிஷேகம். இந்த அபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த சில பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். சிவ பூஜை செய்தாலே பலன், ஆனால் ஆருத்ரா தரிசனத்தை கண்டாலே பல புண்ணியங்கள் நமக்கு வந்து சேரும். இந்த திருவாதிரை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவாதிரை அன்று நடராஜருக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை ஆருத்ரா தரிசனம் என்று சொல்கிறார்கள். 27 நட்சத்திரங்களில் திரு என்று அந்தஸ்தை பெற்றது திருவோண நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரமும் மிகவும் விசேஷமான நட்சத்திரங்கள். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். திருவோணம் நட்சத்திரம் விஷ்ணு பகவானுக்குரியது. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உரியது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் பிறந்த பலனை அடைவீர்கள். மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தோட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இதற்கு காரணம் இந்த நாளில் சிவபெருமான் தனது திருவிளையாடலை நிகழ்த்திய நாள் என்பதுதான். ஆருத்ரா தரிசனம் எப்படி வந்தது அதை பத்தி பார்க்கலாம். முனிவர்கள் சிலர் ஆவணத்துடன் செயல்பட்டு சிவபெருமானுக்கு எதிராக வேள்வியை நடத்த முடிவு செய்தனர். அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக சிவபெருமான் பிச்சாடனார் வேடமிட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று யாசகம் வேண்டினார். முனிவர்களுடைய பத்தினிமார்கள் சிவபெருமான் வந்ததை அறிந்து கொண்டு அவருடனே சென்று விட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை சிவபெருமானுக்கு எதிராக யாகத்தில் உருவாக்கி அவற்றை சிவபெருமானுக்கு மீதே ஏவி விட்டார்கள். ஆனால் அவற்றை தனது அணிகலனாக ஆக்கிக் கொண்டார் சிவபெருமான். முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய முனிவர்கள் ஆவணத்தை விட்டு சிவபெருமானிடம், சரணடைந்தார்கள். திருவாதிரை தினத்தில் தாங்கள் கண்ட இந்த காட்சியை உலகத்தார்களும் காண வேண்டும் என அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார்கள். இதன் காரணமாக மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜ மூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சனம் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. திருவாதிரை களி வந்த உருவான கதையை பற்றி பார்க்கலாம். சேந்தனார் என்ற விறகு வியாபாரி இருந்தார். மிக சிறந்த சிவபக்தர். தினமும் விறகு வெட்டி விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளிக்காமல் அவர் சாப்பிடவே மாட்டார். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதுமே நனைந்து ஈரமாகிவிட்டது. அவற்றை விற்க முடியாமல், இதனால் வீட்டுக்கு செலவிற்கு பணம் கொடுக்க முடியாமல், அதனால் மிகுந்த கவலையில் இருந்தார் சேந்தனார். அந்த நேரத்தில் சேந்தனாரிடம் சிவனடியார் ஒருவர் வந்து பசிக்கிறது என்று உணவு கேட்டுள்ளார். வீட்டில் எந்த பொருள்களும் இல்லாத நிலையில் சேந்தனாரின் மனைவி வீட்டில் இருந்த அரிசி மாவு, சிறிது வெல்லம் இருந்தது. அதோடு எஞ்சிய ஒரு 7 வகையான காய்கறிகள் இருந்தது. அதை வைத்து அரிசி மாவையும் வெல்லத்தையும் வைத்து களி செஞ்சு அந்த 7 காய்கறிகளையும் சேர்த்து ஒரு கூட்டு சென்று சமைத்து சிவனடியாருக்கு அவங்க வந்து உணவு அளித்தாங்க. மறுநாள் அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவிலை திறந்த போது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடப்பதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியமடைந்தார்கள். சேந்தனாரின் பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியாராக வந்ததை புரிந்து கொண்டார்கள். சேந்தனாரை ஆட்கொள்ள சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினம்தான் மார்கழி திருவாதிரை நாள். அந்த நாளில்தான் சிவபெருமானுக்கு திருவாதிரை களியும் 7 வகையான காய்கறிகள் போட்டு கூட்டும் செய்து வழக்கம் வந்தது. மார்கழி திருவாதிரை தினத்தில் ஆருத்ரா தரிசனம் உற்சவம் நடத்தப்படும். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசனம் திருமஞ்சனம். இந்த திருமஞ்சனத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு நடராஜருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடத்தப்படும். அவருக்கு நீங்கள் சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் குடும்பம் விருத்தியாகும். நடராஜருக்கு 1 கிலோ சந்தனமாவது நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது குடும்பத்தில் உள்ளவர்கள் தீராத நோய்கள் இருந்தா கூட அந்த நோய்கள் நீங்கும். மற்ற நாட்களில் முக்கியமாக பிரதோஷத்துக்கு நாம் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி கொடுப்போம். ஆனால் இந்த நாளில் நாம் வாங்கி கொடுக்கும் போது இரட்டிப்பான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அல்லது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு நீங்க பொருள் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு எல்லா அபிஷேகத்தையும் தரிசனம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொஞ்சம் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் தெளித்து விட்டு பூஜை அறையிலும் கொஞ்சம் தெளிச்சிருங்க.
அந்த மாதிரி தெளிச்சுட்டு வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இந்த மாதிரி இருந்தா கூட அதெல்லாம் விலகிவிடும். ஏனென்றால் இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை நம்ம நடராஜ பெருமானை தரிசனம் செய்வது மிகவும் அவசியம். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அவங்க வீட்டில் திருவாதிரை களியும் 7 வகையான கூட்டுக்கறியும் செய்து அவங்க முறைப்படி விதவிதமான சமையல் செய்து வீட்டில் குலதெய்வத்தை கூட வழிபாடு செய்வார்கள். அல்லது சிவபெருமானை நினைத்து அவர்கள் படையல் போட்டு வழிபாடு செய்வார்கள். சில வீட்டில் இந்த பழக்கமே இருக்காது. அப்படி உள்ளவங்க நீங்க வெறும் திருவாதிரைக்கு அந்த களி மட்டும் செஞ்சு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வைத்து நீங்க பூஜை செய்து வரலாம். எங்களுக்கு பழக்கமே கிடையாதுங்கிறவங்க இந்த நாள்ல சக்கரை பொங்கல் வைக்கலாம் அல்லது பழங்கள் வைத்து நீங்க வழிபாடு செய்து வரலாம். அவரை நினைத்து ஒரு கற்பூரம் ஆராத்தி காட்டினாலே அந்த நடராஜ பெருமான் உங்க வீட்டுக்கு வருவாரு. இது எதுக்காக இந்த நடராஜரை நம்ம வீட்டுல இந்த நாள்ல வணங்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஜாதகத்துல சில கண்டங்கள் இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும். அதுவே நமக்கு சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த நாள்ல நடராஜ பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் போது பிரச்சனைகள்லாம் நம் குடும்பத்துக்கு வராத அளவுக்கு அவர் பாதுகாப்பாக இருப்பார். 2023 ஆருத்ரா தரிசனம் நேரம் மற்றும் தேதி, எந்த நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் துவங்குகிறது, எந்த நேரத்தில் முடிகிறது என்பதையும் பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பம் டிசம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 10:58 மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குகிறது. திருவாதிரை நட்சத்திரம் முடிவு டிசம்பர் 27 புதன்கிழமை இரவு 11:59 மணிக்கு முடிகிறது. நீங்கள் புதன்கிழமை அன்று வீட்டில் பூஜை செய்பவர்கள் பூஜை செய்து வழிபாடு செய்த பின் அதற்கடுத்து நீங்கள் நடராஜ பெருமானை தரிசனம் செய்து வரலாம். ஒரு சில குடும்பங்களில் திருவாதிரை நோன்பு எடுப்பார்கள். அவர்கள் அவங்க வழக்கப்படி எந்த நேரத்தில் பூஜை செய்வீங்களோ அந்த நேரத்துல நீங்க பூஜை செய்து அந்த நாளிலேயும், அதாவது ஆருத்ரா தரிசனம் அந்த நேரத்தில் நீங்கள் நடராஜ பெருமானை போய் தரிசனம் பண்ணி அவருக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். திருவாதிரை விரதம் கடைபிடித்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வழக்கம் இல்லை என்றாலும் இந்த நாளில் நடராஜ பெருமானை போய் தரிசனம் பண்ணி உங்கள் குடும்பத்தார் பெயரில் அர்ச்சனை செய்து வந்தால்தான் முழு பலன்களும் கிடைக்கும். ஆனால் இந்த பூஜை வழிபாடை அனைவர் வீட்டிலுமே சிவனை நினைத்து அம்மனை நினைத்து நாம் செய்து வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நடராஜரை வழிபாடு செய்த பலனை பெறலாம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.